42 ஆண்டுகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பூஜை நடைபெறாமல் இருந்த காலம் தெரியுமா? மாலிக் கபூர் என்ற கொடூர அரக்கன் இந்தியாவை சூறையாடிய காலம் அது. அவன் வரும் வழி எங்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கோவிலை இடித்தல், எங்கும் மரண ஓலங்கள். குறைந்தது கோவிலின் கருவறை சிலையாவது உடைத்து சூறையாடி செல்வான். தமிழகத்தை நோக்கி வந்த ஆபத்தை அறிந்த 5 சிவாச்சாரியர்கள் மீனாட்சி அம்மனையும் சோம சுந்தரேஸ்வரரையும் தன் உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தனர். அப்போதுதான் கல் திரை பற்றி அறிந்திருந்தனர். கல் திரை என்பது கருவறையில் இருக்கும் சாமி சிலைக்கு முன்பு ஒரு சுவர் எழுப்பி மூடிவிட்டு வெளியில் அது போன்று போலியாக ஒரு சிலையை செய்து வைத்து அலங்காரம் செய்து சிறிது நகையை போட்டு வைத்தனர். மாலிக் கபூர் வந்தான், அதுதான் உண்மையான சிலை என்று நினைத்து நகையை திருடி சிலையை உடைத்தான். 42 ஆண்டுகளுக்கு பிறகு விஜயநகர பேரரசு காலம் மலரத் தொடங்கியது. மீனாட்சி அம்மன் கோவில் புனரமைப்பு செய்யப்பட்டது.